திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றனவா இல்லையா? Standard operating procedures in case of disaster மேனேஜ்மெண்ட்டுன்ட்டு there is a policy and there is also a plan. கரெக்டாக? இது ரெண்டும் இருக்குது. இதன்படி தகவல் தொடர்பு துண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஹாம் ரேடியோ ஆப்ரேட்டர்ஸை புயல் மழைலாம் வர்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும்னு அதில் இருக்கா? அதையும் செய்யல. கடந்த வாரம் தானே வட சென்னை மற்றும் தென் சென்னையில் ஐந்து நாட்களாக செல்பேசி வேலை செய்யவில்லை என்பதை நாம் அனுபவபூர்வமாக பார்த்தோமா? அப்போ சவுத்தில் மழை வந்துச்சுன்னா அங்கேயும் இது நடக்குன்றது உங்களுக்கு அரசுக்கு தெரிய வேணாமா? என்ன பண்ணீங்க? சென்னையில் இருக்க சீஃப் செக்ரட்டரி கண்ட்ரோல் ரூம்லேருந்து திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி கலெக்டரேட்டை கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலே அட்மினிஸ்ட்ரேஷன் is cut off. அப்போது இதை செய்யாமல் டெல்லிக்கு போய் இந்தியா கூட்டணியில் தலைவர்களோடு கூட்டணியில் கலந்து கொண்டு முந்திரி பக்கோடா சாப்பிட்டீங்கன்னா விமர்சனம் தான் பண்ணுவாங்க.
இல்லை சார், மழை வந்து நாங்கள் இவ்வளோ வரும்னு எதிர்பார்க்கல சார் அப்படின்னு சொல்லி மனோ தங்கராஜ் சொல்கிறாரு.
எவ்வளோ வரும்னு எதிர்பார்த்தீங்க சொல்லுங்கள்.
அதான் இங்கே சென்னைக்கு என்ன காரணம் சொன்னாங்களோ அதே தான் அந்த காரணமும் சொல்கிறாங்க.
இப்போ தான் நீங்கள் விடையை சொல்லிட்டீங்கல்ல, சென்னையில் உருட்டின அதே உருட்டை நெல்லையில் உருட்டுகிறார்கள்ன்றதை நீங்களே தான் இப்போ ஒத்துக்கிட்டீங்கல்ல.
இப்போ வானிலை ஆய்வு மையம் தவறாக கணிச்சு சொல்கிறாங்களா, இல்லை வந்து வானிலை ஆய்வுமே வந்து சரிவர கணக்கிட்டு சொல்லலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மனோ தங்கராஜ் அவருடைய Twitter பக்கத்துலையும் அதே மாதிரி பல்வேறு செய்தி தொலைக்காட்சியிலையும் பேட்டியாகவும் கொடுக்குறாரு. நம்ம வந்து அந்த சிஸ்டத்தையே மாற்ற வேண்டியது இருக்கு, ஒன்றிய அரசும் காரணம் இதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
இப்படி சொல்லலாமே. கூடுதலாக மழை பெய்யறதுக்கே ஒன்றிய அரசு தான் காணணும்னு சொல்லிட்டா சரியாயிடும்ல? ஈஸி இல்லை அது. வருடா வருடம் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மழை வரும் என்பது காலங்காலமாக அக்டோபர் நவம்பரில் தானேங்க பெய்யுது. வடகிழக்கு பருவமழை பருவமழை தானே நம்மளோடது. எப்போ வரும்? வருஷம் வருஷம்.
அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல தான் வரும்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் இப்போ சொன்னது கம்யூனிகேஷனுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன் நான். இந்த கம்யூனிகேஷன் கூட ஏற்பாடு பண்ணாமல் என்ன தான் சார் ஏற்பாடு பண்ணீங்க? அறுபதாயிரம் செல்ஃபோன் டவர் இருக்குது. எங்கே நான் சென்னை உள்ளிட்ட நாலு மாவட்டங்களே அறுபதாயிரம் செல்ஃபோன் டவர் இருக்குது. பன்னெண்டு மணி நேரம் அது பேட்டரி பேக்கப் வேலை செய்யும், ஆறு டீசல் ஜென்ரேட்டர் வேலை செய்யும். அதுக்கப்புறம் நின்று போய்டுன்றது எல்லாருக்கும் தெரிந்தது தானே. அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
இல்லை, அரசாங்க தரப்பாக நாங்கள் வந்து கனிமொழியை வந்து நியமிச்சிருந்தோம், கீதா ஜீவனை நியமிச்சிருந்தோம், தங்கம் தென்னரசு பொறுப்பு அமைச்சர்களாக அங்கே ஆல்ரெடி மழை வருவதற்கு முன்பாகவே நாங்கள் நியமிச்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஹெலிகாப்டர்லாம் முன்னாடியே ரெடியாக இருந்தது, ரெண்டு ஹெலிகாப்டர் ரெடியாக இருந்துச்சு ஏதாவது பாதிப்புன்னா.
சென்னை வெள்ளத்தோடு ஒப்பிடுகையில் தென் தமிழக வெள்ளத்தை அரசு கையாண்டது அவ்வளவு மோசம் இல்லை என்று நான் சொல்கிறேன். சென்னை அளவுக்கு மோசம் இல்லை. சென்னையில் தான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனாங்க. ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை, நாலாயிரம் கோடி செலவு செய்து விட்டோம், தண்ணி நிற்காதுன்னெலாம் சொன்னாங்க. அது போல் இல்லாமல் அங்கே குறிப்பாக ஒரு மனோ தங்கராஜ் அவர்கள் அந்த தொண்ணூறு நாள் கெடாத பதப்படுத்தப்பட்ட பால், அந்த பால் அங்கே மில்க் சப்ளை சென்னையில் அந்த பால் சப்ளை பண்ணல. அண்ட் அந்த பால் சப்ப தயாரிக்கிற இயந்திரத்துக்கு ஆப்ரேட்டரே போடலன்றதை நான் பிரேக் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் பால் சப்ளை அங்கே மேனேஜ் பண்ணுறாங்க.
போட்ஸ் சஃபிஷியண்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஆஃபீஸர்ஸ் ரொம்ப சீரியஸாகவே வேலை பார்க்குறாங்க. ஒரு சிவதாஸ் மீனாலாம் காலையில் எட்டு மணிக்கே எழிலகத்தில் போய் உட்காந்துக்கிட்டு வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கு. அதனால் நான் வந்து இந்த வெள்ளத்தில் அரசு சரியாக செயல்படலன்றதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த கம்யூனிகேஷனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா இல்லையா? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு மட்டும் ஆளுக்கு ஒரே ஒரு சேட்டலைட் ஃபோன் கொடுத்துருக்காங்க. அது போதுமா? கம்யூனிகேஷன் இருந்தால் தானேங்க நீங்கள் என்ன பண்ண முடியும், அங்கே என்ன நிலைமைன்றது அப்போ தானே தெரியும். அது செய்யலைன்னு சொல்கிறேன். பட் சென்னை ஃப்ளட்டோட ஒப்பிடும்போது நெல்லை ஃப்ளட்டை government has handled better, there is no doubt.